Puducherry Muthialpet TV நகரை சேர்ந்தவர் செல்வநாதன். மார்க்கெட் கமிட்டி ஊழியரான இவருக்கு ஹேமச்சந்திரன், ஹேமராஜன் என இரட்டை குழந்தைகள் உள்ளனர். இவர்களுக்கு வயது 26. இதில் ஹேமச்சந்திரன் BSc IT முடித்துவிட்டு டிசைனிங் பணியில் உள்ளார். ஹேமராஜன் சித்தா பார்மசிஸ்ட் பணியில் உள்ளார். இதில் ஹேமச்சந்திரன் உடல் பருமன் காரணமாக சென்னை பம்மலில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மருத்துவ ஆலோசனை பெற்று வந்தார். இந்நிலையில் நேற்று அவருக்கு அறுவை சிகிச்சை மூலம் கொழுப்பு நீக்க சிகிச்சை செய்ய முடிவு எடுக்கப்பட்டது. அறுவை சிகிச்சை தொடங்கிய 10 நிமிடங்களில் அவர் இறந்து விட்டதாக மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளனர். அவர் கார்டியாக் அரெஸ்ட் காரணமாக இறந்ததாக குறிப்பிட்டுள்ளனர். இதனையடுத்து அவரது குடும்பத்தினர் பம்மல் காவல் நிலையத்தில் புகார் தந்தனர். தற்போது உடல் பெற்றுக்கொண்டு இறுதி காரியங்களுக்காக புதுச்சேரி எடுத்து வந்ததாக குறிப்பிட்டுள்ளனர்.
அங்க இருந்து நாங்க வேற ஆஸ்பத்திரிக்கு ஏத்தி அனுப்பிட்டாங்க என் புள்ளைய. உடனே அந்த ரத்தம் ஊத்த ஊத்த ஆம்புலன்ஸ்ல. நான் அன்னைக்கு புள்ளா சென்னையில லோல் பட்டனே. அங்க போனதுக்கு உன் பிள்ளைக்கு பிரெயின் வேலை செய்யல சொல்லிட்டாங்க. மூளை வேலை செய்யல. ஐயோ கையை விரிச்சிட்டாங்க எங்களை. அந்த மூளை வேலை செய்யலன்னு சொன்னது அந்த பிரெயின் டாக்டர் எங்க கிட்ட கன்சல்ட் பண்ணணும்னு கூட்டாங்க. உங்ககிட்ட நாங்க பேசணும், ரூமுக்கு வாங்கன்னு. அதுக்குள்ளே இந்த பெருங்கோ டாக்டர் உள்ள பூந்து அவங்க கிட்ட அரை மணி நேரம் உள்ள போய் பேசினாரு. நாங்க வெளியே வெயிட் பண்ணின்னு இருக்கிறோம். பேசிட்டு வெளியே வந்ததும் அவர் சொல்றாரு, இந்த மாரி நல்லாக்கிறான் பையன், இப்ப கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது சொல்றாங்க. அப்ப அந்த ஹார்ட்டுக்கு பாக்குறவங்களும் மூளைக்கு பாக்குறவங்களும் அவங்க ஒரு பதிலும் சொல்லல. நான் கையெடுத்து கும்பிட்டு, அம்மா என் பிள்ளைய காப்பாத்தி கொடுங்க, நான் அழுதனே, நான் அழுதனே. அப்ப அந்த அம்மா, அம்மா உனக்கு நான் என்ன பதில் சொல்றதுன்னே தெரியலம்மா, என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல, உன் பிள்ளைக்கு என்ன அவங்க அழுதாங்க. அதை தவிர வேற பதிலே அவங்க சொல்லவே இல்லை. அவங்கள பொய் சொல்ல சொன்னார் அந்த ஆள். ஆனா அந்த அம்மா பொய் சொல்லல, என் பிள்ளைய பொய் சொல்லல. அவங்க உன் பிள்ளைக்கு நான் என்ன பதில் சொல்றதுமா சொல்லிட்டு அவங்க அழுதாங்க. அதோடு சரி. ஆனா பிரெயின்ல இப்ப இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குதுன்னு தான் எங்க கிட்ட சொன்னாங்க. ஆனா என் பிள்ளைக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை. இந்த 3 நாளா காசுக்காக என் பிள்ளைய இந்த டாக்டருங்க காசு பேய்ங்க, காசுக்காக என் பிள்ளைய 3 நாள் ஐசியூல வச்சு என் பிள்ளைய தலை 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 தலைன்னு மூட்டை கட்டி கொடுத்துக்கிறாங்களே. என் உயிர் போகுதே. என் புள்ள ஐடி படிச்சுக்கிறான், காலேஜ் ஐடி.